இந்திய கிரிக்கெட் அணியை எடுத்துக்கொண்டால் இதற்கு முன்பு எப்படி இருந்ததோ இல்லையோ, ஆனால் இந்த வருடத்தில் இந்திய அணியின் திறமை என்பது அபாரமாக வளர்ந்துவிட்டது என்றுதான் சொல்ல வேண்டும். முன்பொரு காலத்திலெல்லாம் சச்சின் டெண்டுல்கர் இல்லை என்றால் இந்திய அணி இல்லை என்றுதான் இருந்தது. சச்சின் டெண்டுல்கரை சுற்றி மட்டுமே இந்திய கிரிக்கெட் அணியின் உயிரும் இருந்தது. அதற்கு பிறகு, அதாவது சச்சினுக்கு பிறகு நம்ம தல தோனி வந்து ரோஹித் சர்மா, விராட் கோலி, bumrah, சுரேஷ் ரெய்னா உள்ளிட்டவர்களோடு இந்திய அணியை மேலும் பலப்படுத்தினார். அதற்கு பிறகு மகேந்திர சிங் தோனி ஓய்வை அறிவித்ததற்கு பிறகு இந்திய அணி லேசாக தட்டு தடுமாறியது என்றுதான் சொல்ல வேண்டும். அதற்கு பிறகு என்னதான் விராட் கோலி, ரோஹித் சர்மா உள்ளிட்டவர்கள் இந்திய அணியை மீட்டெடுக்க பாடுபட்டாலும் சச்சின் டெண்டுல்கர் இருக்கும்போது இருந்த இந்திய அணி அளவுக்கும் அல்லது மகேந்திர சிங் தோனி இருக்கும்போது இருந்த இந்திய அணிக்கும் இணையாக ரோஹித் சர்மா, விராட் கோலி இவர்களால் இந்திய அணியை பலப்படுத்த முடியவில்லை. ஆனால் இப்போது இருக்கும் சமீபத்திய இந்திய அணி என்பது மிகவும் பலம் வாய்ந்த இந்திய அணியாகவே இருக்கிறது. குறிப்பாக இப்போது உள்ள இந்திய அணியில் கிட்டத்தட்ட பதினோரு பேருமே நன்றாக விளையாடி விடுகின்றனர். அதுதான் இந்திய அணிக்கு மிகப்பெரிய பலமாகவும் அமைந்து விடுகிறது. அதற்கு உதாரணம் கடந்த நடந்து முடிந்த ஆசிய கோப்பை தொடராக இருக்கட்டும் அல்லது அதற்கு முன்பு நடைபெற்ற இங்கிலாந்துக்கு எதிரான டெஸ்ட் தொடராக இருக்கட்டும், இந்த அனைத்து போட்டிகளிலும் இந்திய அணியின் எழுச்சி என்பது நினைத்து கூட பார்க்க முடியாத அளவுக்கு பலமாக இருந்தது. அதுவும் இங்கிலாந்துக்கு எதிரான டெஸ்ட் தொடரில் ஐந்து போட்டிகளில் முதலில் தட்டு தடுமாறினாலும் இறுதியில் இந்த உலகமே மிரளும் அளவுக்கு மிரட்டலான பெர்ஃபார்மன்ஸை வெளிப்படுத்தி இந்திய அணி வெற்றி பெற்றிருந்தது. அதனைத் தொடர்ந்து அண்மையில் நடந்து முடிந்த ஆசிய கோப்பை தொடரிலும் மொத்த தொடரிலும் ஒரு போட்டியில் கூட தோல்வியடையாமல், எப்படி ஒரு போட்டியில் கூட தோல்வியடையாமல் ஆசிய கோப்பையை கைப்பற்றியது இந்திய அணி. அதுவும் இந்த ஆசிய கோப்பை தொடரில் பாகிஸ்தானுக்கு எதிராக மூன்று போட்டிகளில் விளையாடி மூன்று போட்டிகளிலும் இந்திய அணி வெற்றி பெற்றது. அது மட்டும் இல்லாமல் இதில் பலரும் அறிந்திடாத இன்னொரு விஷயம் என்னவென்றால், இந்த ஆசிய கோப்பை தொடருக்கு முன்பு நடைபெற்ற பயிற்சி போட்டிகளில் கூட பத்துக்கும் மேற்பட்ட பயிற்சி போட்டிகளிலும் இந்திய அணி தொடர்ச்சியாக வெற்றிகளை குவித்திருந்தது. இந்த நிலையில்தான் இன்றைய தினம் வெஸ்ட் இண்டீஸ் அணிக்கு எதிரான டெஸ்ட் தொடரை இந்திய அணி களமிறங்கியது. ஆமாங்க, வெஸ்ட் இண்டீஸ் அணிக்கு எதிராக இரண்டு டெஸ்ட் போட்டிகள் கொண்ட தொடரில் தற்போது இந்திய அணி விளையாடி வருகிறது. அதில் இன்றுதான் முதல் டெஸ்ட் போட்டி தொடங்கியது. மேலும் இந்த டெஸ்ட் தொடர் என்பது இந்திய அணிக்கு மிக மிக முக்கியத்துவம் வாய்ந்த டெஸ்ட் தொடராகும். அதற்கு காரணம், வழக்கமாகவே இனிவரும் அனைத்து போட்டிகளிலும், அதாவது இனிவரும் அனைத்து டெஸ்ட் போட்டிகளிலும் இந்திய அணிக்கு மிகவும் முக்கியம்தான். அதற்கு காரணம், ஒவ்வொரு போட்டிகளில் வெற்றி தோல்வியதான் டெஸ்ட் உலகக்கோப்பை புள்ளிப்பட்டியலில் இந்திய அணியை முதல் இரண்டு இடங்களுக்குள் கொண்டு போகும். ஏனென்றால் முதல் இரண்டு இடங்களுக்குள் இருக்கும் அணிதான் டெஸ்ட் உலகக்கோப்பை இறுதிப் போட்டியில் பங்கேற்க முடியும்.
அப்படி பார்த்தால் ஏற்கனவே நடந்து வரும் டெஸ்ட் உலகக்கோப்பை புள்ளி பட்டியலில் இந்திய அணி மூன்றாவது இடத்தில்தான் இருக்கிறது. அதே சமயம் இந்திய அணிக்கு மேலே இருக்கும் அணிகளான ஆஸ்திரேலியா, இலங்கை போன்ற அணிகள் இப்போது புள்ளி பட்டியலில் மேலே இருந்தாலும் இந்த அணிகள் இப்போது வரை கத்துக்குட்டி அணிகளுக்கு எதிராகத்தான் விளையாடியிருக்கிறது. ஆகவே இனிமேதான் ஆஸ்திரேலியா, இலங்கை போன்ற அணிகளுக்கு சவாலான அணிகள் மோத இருக்கிறது. அதே சமயம் இலங்கை அணியை பொறுத்தவரையில் கண்டிப்பாக டெஸ்ட் தொடரில் இன்னும் ஒரு சில போட்டிகளில் விளையாடிவிட்டால் புள்ளிப்பட்டியலில் கீழே போய்விடும். ஆகவே இப்போது டெஸ்ட் புள்ளிப்பட்டியலில் இந்திய அணிக்கு இருக்கும் ஒரே போட்டி ஆஸ்திரேலிய அணி மட்டும்தாங்க. ஆஸ்திரேலிய அணியும் கூட அடுத்தடுத்து விளையாட இருக்கும் தொடர்களில் இங்கிலாந்து, இந்தியா போன்ற அணிகளோடு விளையாடும். ஆகவே அத்தகைய போட்டிகளில் ஆஸ்திரேலிய அணி வெற்றி பெறுவது என்பது சற்று கடினம்தான். ஆனால் இந்திய அணியை எடுத்துக்கொண்டால் ஏற்கனவே மிக மிக கடினமான அணியான இங்கிலாந்து அணியிடம் ஐந்து போட்டிகளில் விளையாடிவிட்டது. அப்படி விளையாடியும் இப்போது இந்த புள்ளிப்பட்டியலில் இங்கிலாந்து அணியை காட்டிலும் மேலேதான் இருக்கிறது இந்திய அணி. ஆக இந்த வெஸ்ட் இண்டீஸுக்கு எதிரான இரண்டு போட்டிகளில் இந்திய அணி வெற்றி பெற்றுவிட்டால் கண்டிப்பாக புள்ளிப்பட்டியலில் இரண்டாவது இடத்தை கூட இந்திய அணியால் தக்க வைத்துவிட முடியும். அந்த ஒரு காரணத்தால் இந்த வெஸ்ட் இண்டீஸுக்கு எதிரான தொடர் என்பது இந்திய அணிக்கு ரொம்பவே முக்கியம். அப்படிப்பட்ட சூழலில்தான் இந்த டெஸ்ட் தொடர் தொடங்கியது. அதுவும் இந்த டெஸ்ட் தொடரின் முதல் போட்டி இன்றைய தினம் தொடங்கியது. அகமதாபாத்தில் உள்ள நரேந்திர மோடி மைதானத்தில் வைத்து தொடங்கிய இந்த போட்டியில் டாஸை வென்ற வெஸ்ட் இண்டீஸ் அணி முதலில் பேட்டிங்கை தேர்வு செய்திருந்தது. அதனைத் தொடர்ந்து பந்து வீச களமிறங்கிய இந்திய அணி வெஸ்ட் இண்டீஸ் அணிக்கு பயங்கர அதிர்ச்சியையும் கொடுத்திருந்தது. அதுவும் இங்கிலாந்து, ஆஸ்திரேலியா, பாகிஸ்தான் போன்ற அணிகளையே அடித்து நொறுக்கி வரும் இந்திய அணியிடம் இப்போது வெஸ்ட் இண்டீஸ் போன்ற கத்துக்குட்டி அணி சிக்கினால் அதனுடைய நிலைமை என்னவாகும் என்பதற்கு இந்த ஒரு போட்டி உதாரணம். ஏனென்றால் இந்த போட்டியில் வெஸ்ட் இண்டீஸ் அணியின் பேட்டிங் வரிசையை இந்திய அணி துவம்சம் செய்தது என்றே சொல்லலாங்க. ஒரு கட்டத்தில் வெஸ்ட் இண்டீஸ் அணியின் பேட்ஸ்மேன்கள் விக்கெட்டை காப்பாற்றிக் கொண்டால் போதும் என்று ரன்களை கூட அடிக்காமல் அனைத்து பந்துகளையும் மட்டை வைக்க தொடங்கினார்கள். அந்த அளவுக்கு இந்திய அணியின் பந்துவீச்சு என்பது இன்றைய போட்டியில் மிரட்டலாக இருந்தது. அதுவும் எப்படியும் இன்றைய போட்டியில் வெஸ்ட் இண்டீஸ் அணியை நூற்றி அறுபது எழுபது ரன்களுக்குள் ஆல் அவுட் செய்துவிடும் இந்திய அணி. அதே சமயம் இந்திய அணியும் நூற்றி ஐம்பது முதல் இருநூறு ரன்கள் வரையிலும் இன்றைய நாளிலேயே எடுத்து விடுவதற்கு அதிக வாய்ப்புகள் இருக்கிறது. அதாவது சுருக்கமாக சொல்லப்போனால் இந்த டெஸ்ட் போட்டியின் இந்த முதல் டெஸ்ட் போட்டியின் வெற்றி தோல்வியை இன்றைய முதல் நாள் ஆட்டத்திலேயே இந்திய அணி முடிவு செய்துவிடும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஏனென்றால் எப்படியும் இருநூறு ரன்களுக்குள் வெஸ்ட் இண்டீஸ் அணியை இன்று ஆல் அவுட் செய்துவிட்டால் கண்டிப்பாக இந்திய அணி இன்றைய தினமே இருநூறு ரன்களை கிட்டத்தட்ட தொட்டுவிடும். பின்னர் நாளைய போட்டியில் நானூறு ரன்களுக்கு மேல் எடுத்து வெஸ்ட் இண்டீஸ் அணிக்கு நானூறு ரன்கள் பிளஸை டார்கெட்டாக வைத்துவிடும் இந்திய அணி. அப்படி வைத்துவிட்டு நாளை மறுதினம் கண்டிப்பாக வெஸ்ட் இண்டீஸ் அணியை இரண்டாவது இன்னிங்ஸிலும் இந்திய அணி ஆல் அவுட் செய்து இன்னிங்ஸ் வெற்றியை பெற்றுவிடும். அதற்கு உதாரணம்தான் இன்று நடைபெற்ற முதல் நாள் ஆட்டம். ஆக இந்திய அணியின் இந்த முதல் டெஸ்ட் போட்டியின் வெற்றி என்பது இன்றைய முதல் நாள் ஆட்டத்திலேயே நூறு சதவீதம் உறுதியாகிவிட்டது என்பதை இன்றைய ஆட்டத்தில் இந்திய அணி உறுதி செய்துவிட்டது. அதுவும் இன்றைய போட்டியில் நம்ம முகமது சிராஜின் பந்து வீச்சை கண்டிப்பாக பாராட்டியே ஆகணுங்க. இந்த போட்டியில் bumrah போன்ற மிகப்பெரிய ஜாம்பவான் பவுலர் இருந்தாலும் bumrah வையே மிஞ்சும் அளவுக்கு நம்முடைய முகமது siraj முக்கியமான விக்கெட்டுகளை வீழ்த்தி அதிகபட்சமாக நான்கு விக்கெட்டுகளை வீழ்த்தியிருந்தார். இதற்கு இணையாக bumrah வும் விக்கெட்டுகளை வீழ்த்தியிருந்தாலும் கூட முக்கியமான விக்கெட்டுகளை வீழ்த்தியது என்பது முகமது siraj தான். ஆகவே இந்த முதல் டெஸ்டின் முதல் நாள் ஆட்டத்தில் முகமது சிராஜின் பந்து வீச்சு தான் வெஸ்ட் இண்டீஸ் அணியை ஒன்றுமே இல்லாமல் செய்துவிட்டது. மேலும் இந்த போட்டியில் முகமது சிராஜின் முக்கியத்துவம் குறித்து சில விஷயங்களை சொல்லியே ஆகணுங்க. ஏனென்றால் இந்திய கிரிக்கெட் அணியை எடுத்துக்கொண்டாலும் சரி அல்லது சர்வதேச கிரிக்கெட் அணியை எடுத்துக்கொண்டாலும் சரி, எந்த ஒரு அணியிலும் முகமது siraj போல ஒரே வருடத்தில் அதிக ஓவர்களை வீசக்கூடிய சிறந்த வேகப்பந்து வீச்சாளர் கிடையவே கிடையாதுங்க. ஏனென்றால் முகமது siraj கிட்டத்தட்ட ஒவ்வொரு வருடங்களும் மொத்தமாக ஐநூறு பந்துகளுக்கு மேல் வீசுகிறார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த ஒரு சாதனை என்பது சர்வதேச அளவில் வேறு எந்த ஒரு நட்சத்திர ஃபாஸ்ட் பவுலர்களுக்கும் கிடையாது. ஆக இந்தளவுக்கு சிறப்பாக பந்து வீசியும் அதே போல வேகமாக பந்து வீசியும் ஒவ்வொரு வருடத்திலும் இந்தளவுக்கு அதிகமாக பந்து வீசியும் கடந்த சில வருடங்களாக இந்திய அணியின் நம்பிக்கை நட்சத்திரமாக திகழும் முகமது siraj அளவுக்கு சர்வதேச அளவில் வேறு எந்த ஒரு பவுலரும் கிடையாது. என்னதான் நட்சத்திர பவுலர் bumrah வுக்கு இணையாக முகமது சிராஜை பாராட்ட முடியாது என்றாலும் கூட முகமது siraj அளவுக்கு சர்வதேச அளவில் வேறு எந்த ஒரு பவுலரையும் பாராட்ட முடியாது. அதுவும் இந்த போட்டியை எடுத்துக்கொண்டால் கூட முகமது சிராஜும் ஜாஸ்பிரீத் bumrah வும் சரியாக பதினான்கு பதினான்கு ஓவர்களை வீசியிருக்கின்றனர். இதில் முகமது siraj நான்கு விக்கெட்டுகளையும் bumrah மூன்று விக்கெட்டுகளையும் வீழ்த்தியிருக்கின்றனர். அதே போல bumrah வை விட இந்த போட்டியில் முகமது siraj தான் ரன்களை மிகவும் குறைவாக கொடுத்திருக்கிறார். ஆக எப்படி இந்தியாவுக்கு கிடைத்த பொக்கிஷமாக bumrah வை கொண்டாட வேண்டுமோ அதே அளவுக்கு முகமது சிராஜின் சிறப்பான பந்துவீச்சையும் கொண்டாட வேண்டும்.